Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நான் உங்களோட நீ ஜாயிண்ட், அதாவது நம்ம முழங்கால் மூட்டு வலி பிரச்சனைகளை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏஜ் வயசு வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேருக்கு நம்மளுக்கு நீ ஜாயிண்ட் பெயின் வருது இல்லையா, அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முதல்ல என்ன நம்ம சொல்லுவோம், ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் முட்டி வலிலாம் வரும். இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் மேரிடான பீப்புள், ஆஃப்டர் பிரெக்னன்சி டெலிவரி எல்லாருக்குமே இப்போ வந்து முட்டி வலி காமனாக வர ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா நம்ம முட்டி ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஜாயிண்ட் மூட்டை விட நம்ம முழங்கால் தான் வந்து கொஞ்சம் பெருசு. ஏன் அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய முழுவது வெயிட்டை வந்து நம்ம தாங்கிறது பார்த்தோன்னா முழங்கால் தான். எதனால முழங்கால் வலி வரும்? நம்ம காமனா சொல்றது வந்து பார்த்தோன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், தேய்மானம், வியர் அண்ட் டியர் ப்ராசஸ் சொல்லுவோம். இவ்வளவு வருஷங்களா நம்ம அந்த முட்டியை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நடப்போம், ஓடுவோம். ஸோ அந்த தேய்மானத்தினால நம்மளுக்கு அந்த லிகமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு தேயறதுனால வர்றது நம்மளுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இன்னொன்று முடக்குவாதம் இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எல்லா ஜாயிண்ட்லயும் முடக்கி வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ரெப்பிடேட்டிவ் யூஸ். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்டா இருப்பாங்க, ஆனா அவங்க யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கிறது, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி. அண்ட் சிலருக்கு ஒர்க் நேச்சர், ஜாப்லேயே பாத்தீங்கன்னா உட்காந்துட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மூவ்மெண்ட் இருக்காது. அண்ட் சில போலீஸ்மென்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நின்றுகிட்டே இருக்கிற ஜாப் நேச்சர். அண்ட் ஸ்டாஃப் நர்சஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கக்கூடிய வேலைகள். இந்த மாதிரி ரெப்படிட்டிவ் ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய முழங்கால் வலி இருக்கு. அண்ட் இன்னும் சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு ஏன் வருதுன்னா நம்மளுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சத்து குறைபாடு, கால்சியம் டெஃபிஷியன்சி காமனா இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலேஜ் கோயிங், ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாவே அவங்களோட கிரேஸ் எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ்ல தான் இருக்கே தவிர ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நட்ஸ் இதெல்லாம் அவங்க அதிகமா எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள். இதுல இன்னொன்னு காமனா சொல்லணும் அப்படின்னா நம்ம டாக்டர் கிட்ட, ஒரு ஆர்த்தோ டாக்டர் கிட்ட மூட்டு வலியில போறோம்னா அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்துட்டு வெயிட் குறைக்கணும் சொல்லுவாங்க. ஸோ ஒபேசிட்டி, உடல் பருமன் is one of the major cause for முழங்கால் மூட்டு வலி வந்து இருக்கு. இந்த மூட்டு பத்தி நான் ஏன் இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெயிட் தாங்கக்கூடிய மூட்டு, அப்ப நம்ம அதை எந்த அளவுக்கு கேர் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம மூட்டு பாத்தீங்கன்னா டோட்டலி ஒரு 3 விதமான போன்ஸ், எலும்புகள்னால ஆகியிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளோட இடுப்பு பகுதி, தசை பகுதியிலிருந்து, தொடை பகுதியிலிருந்து வரக்கூடிய சதை, லிகமெண்ட்ஸ், டெண்டான்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு காம்பேக்ட் ஸ்ட்ரக்சரை நம்ம முழங்கால இருக்கு. அப்படி நம்ம உடம்பையும் நம்மளுடைய வெயிட்டையும் இவ்வளவு வருஷங்களா நம்மளோட கூட தாங்கிட்டு இருக்க இந்த முழங்காலுக்கு நம்ம கண்டிப்பா கேர் பண்ணணும். நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனைகள்னாலையும் வரக்கூடிய மூட்டு வலி எதுவா இருந்தாலும் நம்ம இப்ப ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த சிம்பிளான யோகா பயிற்சிகள் மூலியமா கண்டிப்பா நம்ம இதுல இருந்து விடுபட முடியும். இப்போ நம்ம அந்த பயிற்சிகள் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம முழங்காலுக்கான யோகா பயிற்சிகள் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தரையில காலை நீட்டிக்கிட்டு கைகள் ரெண்டத்தையும் பின்னாடி வச்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்.
ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியெடுத்து நம்ம இந்த பயிற்சிக்கு தயாராகலாம். கீழே உட்காந்து பண்ண முடியாதவங்க பெட்டில், அதாவது சாஃப்டான சர்ஃபேஸ் இல்லாமல் ஹார்டான சர்ஃபேஸ், கட்டில் இல்லைன்னா பெஞ்சு உட்காந்து பண்ணலாம், இல்லைன்னா சேரில் கூட உட்காந்து பண்ணலாம். நம்ம ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லூஸ் பண்ண போகிறோம். ஸ்ட்ரென்தனிங் அண்ட் லூசனிங் எக்ஸசைஸ் சொல்லுவோம். முதலாவது நம்ம கால் விரல்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். கால் விரலை மெல்லமாக மூச்சை இழுக்கும் போது பின்பக்கம் தூக்கணும், மூச்சை வெளியே விடும் போது முன்பக்கம். That's all. 1 2 1 2 1 2. இது வந்து ஒரு 5 to 10 counts நம்ம ரிப்பீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம டோஸ் முடிச்சோடனே கால் விரல்களுக்கு அடுத்து கணுக்கால் ஆங்கிள் ஜாயிண்ட் பண்ண போகிறோம். மூச்சை உள்ளே இழுக்கும் போது ஆங்கிள் ஜாயிண்ட்டை பின்பக்கமாக நோக்கி தூக்குங்க. Up down up down up down, continue. இந்த மாதிரி மேலே கீழே நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம காஃப் மசில் சொல்லுவோம், காலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காஃப் மசில்ஸ் அண்ட் நம்ம பாதங்களில் இருக்கக்கூடிய டெண்டான்ஸ் அண்ட் லிகமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய இது எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்து நீ கேப் டைட்டனிங். நம்ம முட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டலா அப்படின்ற ஒரு சின்ன போன் இருக்குது, அதுதான் நம்ம வந்து நீ கேப் சொல்லுவோம் முன்பகுதியில். இந்த நீ கேப் வந்து நீ ஜாயிண்ட்க்கு ரொம்ப முக்கியம். இதை நம்ம டைட் பண்ணணும். எப்படி அப்படின்னா மூச்சை உள்ளே இழுக்கும் போது இந்த நீஸை வந்து இழுக்கணும், மேல் நோக்கி இழுக்கணும். ப்ரீத் அவுட் பண்ணும் போது ரிலீஸ் பண்ணுங்க. மூச்சை இழுக்கும் போது டைட் பண்ணணும், தொடை தசைகள் வழியாக டைட் பண்ணணும், ரிலீஸ். 1 2 1. இந்த முட்டியை நல்லா டைட் பண்ணிட்டு மூச்சை வெளியே விடும் போது ரிலீஸ் பண்ணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு 10லேருந்து 20 தடவை நம்ம பண்ணலாம். ரிலீஸ். அடுத்து நீ பெண்டிங். நம்ம முட்டியை வந்து மைல்டாக மடக்க போகிறோம். முதலாவதாக வலது கால் முட்டியை வந்துட்டு மெல்லமாக மூச்சை உள்ளே இழுக்கும் போது மடக்கிக்கணும் அண்ட் மூச்சை வெளியே விடும் போது காலை நீட்டிக்கணும். ரிப்பீட். 1 2 1 2. இப்போது இடது காலில் அதே மாதிரி மூச்சை உள்ளே இழுக்கும் போது காலை மடக்கணும், மூச்சு வெளியே விடும் போது காலை நீட்டணும். இப்போ உங்களுக்கு ரொம்ப முட்டி வலி இருக்குன்னா இந்த மடக்கிற ஸ்டெப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மடக்க வேண்டாம், பாதி அளவுக்கு அவ்வளோதான் மடக்கி நீட்டிக்கலாம். 1 2, relax. So இந்த லூசனிங் எக்ஸசைஸ் முடிஞ்சோடனே நம்ம கைகளை பின்னாடி வச்சு ரிலாக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்து ஆசனங்கள் நின்றுட்டு செய்யக்கூடிய பயிற்சிகள் பார்க்கலாம். ஸ்டாண்டிங் போசஸ். நம்ம நின்றுட்டு செய்யக்கூடிய பயிற்சிகளில் முதலாவது நம்ம பண்ண போகிறது தாடாசனம். இதற்கு காலை ஒரு அகலம் நீட்டி வச்சுக்கோங்க. மூச்சை மெல்லமாக இழுக்கும் பொழுது குதிகாலையும் கைகளையும் ரெண்டையுமே மேலே தூக்கி கையை இன்டர்லாக் பண்ணிட்டு நம்ம பார்வையை ஒரு புள்ளியில் ஃபிக்ஸ் பண்ணி அதுலேயே நம்ம மெயின்டைன் பண்ணணும். 1 2 3 4 5. மூச்சை வெளியே விடும்பொழுது கைகளையும் கால்களையும் கீழே கொண்டு வந்துடலாம். ரிப்பீட். இது போல் ஒரு 5 டைம்ஸ் நம்ம ரிப்பீட் பண்ண போகிறோம். இந்த தாடாசனம் பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகளில் இது ஒரு முதன்மையான பயிற்சியாக இருக்கும். இப்படி நிற்க முடியாதவங்க முதலாவதாக வால் சப்போர்ட்ல, செவற்றுக்கிட்ட நீங்கள் ஒரு சப்போர்ட்ல சாஞ்சி பண்ணலாம். இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்மளோட காஃப் மசில், கண்ட சதை, தொடைப்பகுதி அண்ட் நீ ஜாயிண்ட், இந்த நீ கேப் சொல்கிறோம் இல்லையா, முழங்கால இருக்கக்கூடிய டென்டான்ஸ், லிகமெண்ட்ஸ், இந்த எல்லா விஷயங்களையும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி தான் இந்த தாடாசனம். டவுன், ரிலாக்ஸ். ரெண்டாவது பயிற்சிக்குள்ள நம்ம போகலாம். இது பேரு உட்கட்டாசனம், சேர் போஸ் அப்படி சொல்லுவோம். இதுக்கு கால்களை இன்னும் கொஞ்சம் அகட்டி வச்சுக்கலாம். கைகளை தோள்பட்டைக்கு நேராக வச்சுக்கலாம். மூச்சை மெல்லமாக இழுக்கும் பொழுது சேர்ல நம்ம உட்கார்ற மாதிரி ஹாஃப் சிட்டிங் போஸ் இதில் உட்காரணும். 1 2 3 4 5, அப், ரிப்பீட். மூச்சை உள்ள இழுத்து சிட்டிங் போஸ். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட ஹிப் ஜாயிண்ட், இடுப்பு பகுதியிலேருந்து முழங்கால், கணுக்கால், கண்ட சதை, இது எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு ஸ்ட்ரென்தன் ஆகும். அண்ட் நம்மளுக்கு அந்த இல்லியோ டிபியல் பேண்ட் டிஸார்டர் சொல்லுவோம். அதாவது முட்டி, இடுப்பு பகுதியிலேருந்து முட்டிக்கு வரக்கூடிய டென்டான்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் படுத்தும். அது நிறைய பேருக்கு முட்டி வீக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா அந்த டிபியல் பேண்ட்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்ம ஹாம்ஸ்ட்ரிங் மசில், தொடை பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சதைகளையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். மூச்சை வெளியே விடும் போது நேராக வரலாம். ரிலாக்ஸ். இப்போ நம்ம லையிங்ல படுத்த நிலையில பண்ணக்கூடிய இரண்டு ஆசனங்கள் இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவது உத்தன பாதாசனம், அர்த்த உத்தன பாதாசனம் சொல்லுவோம். இப்போ நம்ம வலது காலை மட்டும் மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டு 40 டிகிரி, 40 டிகிரிஸ் அது வரைக்கும் மட்டும் தூக்க போகிறோம். மூச்சை உள்ளே இழுத்துட்டு தூக்கணும். அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5. மூச்சை வெளியே விடும் போது கீழே.
இதே மாதிரி நம்ம இடது காலில் பண்ணலாம். ரிப்பீட். மூச்சு உள்ளே இழுத்துட்டு தூக்குங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அதே தான் நம்மளோட தொடை பகுதிகள், கால் பகுதி, முட்டி பகுதி, இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அண்ட் முக்கியமாக இடுப்புக்கு பார்த்தீங்கன்னா இடுப்புலேருந்து முட்டிக்கு போகக்கூடிய லிகமெண்ட்ஸ்லாம் இந்த ஆசனம்ல நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகுது. ரிலாக்ஸ். இது போல் ரெண்டு கால்லையும் 5லேருந்து 10 முறை நம்ம மாறி மாறி செய்யலாம். இரண்டாவது பயிற்சி சேது பந்தாசனம், பிரிட்ஜ் போஸ் சொல்லுவோம். இதுக்கு ரெண்டு முட்டிக்காலையும் மடக்கிக்கோங்க. கைகளை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளே இழுக்கும் போது நம்மளோட இடுப்பு பகுதியை கூட மெல்லமாக மேலே தூக்குங்க. மூச்சை வெளியே விடும் பொழுது பொறுமையாக கீழே வாங்க. ரிப்பீட் அகெயின். மெல்லமாக மூச்சை உள்ளே இழுத்துக்கோங்க. இந்த சேது பந்தாசனம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இடுப்பு தசையிலேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன அந்த இல்லியோ டிபியல் டெண்டான்ஸ் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்மளுக்கு தொடை பகுதி முன்னும் பின்னுமாக குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் அப்படி சொல்லுவோம். இந்த மசில்ஸ் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணது மூலியமா முட்டியோட ஜாயிண்ட்டை வந்து நம்மளுக்கு அது நல்லா பலப்படுத்தி கொடுக்கும், வீக்கத்தையும் குறைக்கும். ரிலாக்ஸ். கால்களை நீட்டிக்கலாம். காலை ஸ்ட்ரெச் பண்ணி ஷவாசனத்தில் ரிலாக்ஸ் பண்ணலாம். ரிலாக்ஸ். யோகாசனாஸ் பார்த்துருப்பீங்க. இந்த பயிற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 10 நிமிடங்கள் தான் ஆகும். எப்போ நம்ம பண்ணலாம் அப்படின்னா காலையிலையும் மாலையிலையும் நம்ம இருவேளை 10லேருந்து 15 நிமிடங்கள் இந்த யோகா பயிற்சிகள் நம்ம பண்ணலாம். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லாஸ்ட் வீடியோஸில் கூட டவுட்ஸு. அண்ட் நம்ம பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டமக்கில் நம்ம பண்ணுறது பெட்டர். இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு கூட இந்த பயிற்சிகள் வந்து நீங்கள் பண்ணலாம். இதோட நீங்கள் சில விஷயங்கள் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்குது, அது எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணாதான் இந்த லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம கரெக்ட் பண்ண முடியும். என்னெல்லாம் நம்ம முக்கியமாக பண்ணணும். இப்போ இந்த முழங்கால் வலி பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால வருது. அதுக்கு தேவையான டயட் நம்ம எடுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? டயட் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. என்ன மாதிரி டயட் எடுக்கலாம்? நான் சில ஃபியூ டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். Anti inflammatory, omega 3 fatty acids, vitamin D, calcium, இந்த 4 சத்துக்கள் இருக்கக்கூடிய ஃபுட் நம்ம எடுக்கலாம். இந்த 4 சத்துக்கள் எதில் நிறைய இருக்கும் அப்படின்னா இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஐட்டம்ஸில் அதிகமாக இருக்கும். முக்கியமாக சூறை மீன், மத்தி மீன் அப்படி சொல்லுவோம். நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா பயிறு வகைகள்லாம் நீங்கள் வந்து அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பன்னீர், டோஃபு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி டைரி ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் ஃபுட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பழங்களையும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஜாஸ்தியாகவே இருக்குது. குறிப்பாக நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ்லாம் ஆப்பிளாக இருக்கட்டும், பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேயின் அண்ட் புரோமோலின் அப்படி சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கிறதுனால இது நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். காய்கறி வகைகளில் பார்த்தோன்னா கீரை வகைகள் ரொம்பவே நல்லது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அதிகமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, காட் வெஜிடபிள்ஸ் சொல்லும் சுரக்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரியான காய்கறிகளும் நிறைய சேர்த்துக்கலாம். சீசனல் வெஜிடபிள்ஸில் உங்கள் டயட்டில் நம்ம இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஒபேசிட்டினால, அதாவது உடல் பருமனால முட்டி வலி வரும். அப்போ நம்ம கார்போஹைட்ரேட்ஸ், மாவு பொருட்கள், மாவு சத்துக்கள் அதிகமாக நம்ம உணவில் எடுத்துக்கிறத தவிர்க்கலாம். ஒரு 30% மட்டும் ஃபுட்டில் எடுத்துக்கோங்க. மிச்சதெல்லாம் நான் சொன்ன இந்த காய்கறி, பயிர் வகைகள், பழங்கள்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் முக்கியமாக வைட்டமின் டிக்கு சன் பாத் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். சூரிய வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஒரு 9லேருந்து 10 மணி அளவில் 10-15 நிமிடம் நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் உட்காரலாம். இதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ரேஷன், சர்ஜரிஸ் இதெல்லாம் இல்லாமே வந்துட்டு நம்ம இந்த முட்டி வலிகளை வந்து நிரந்தர தீர்வு காண முடியும். இந்த லிகமெண்ட் டியர் கூட வந்துட்டு நம்ம நிறைய இந்த இயற்கை மருத்துவத்தில் நம்ம கியூர் பண்ணியிருக்கோம். பட் அதுலேயுமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள் வந்து நாங்களே எது முடியும் முடியாது நம்ம டாக்டர் சொல்லுவாங்க. மேலும் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் அணுகி உங்களுக்கான ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.